بسم الله الرحمن الرحيم ஏ முஃமின் உங்களுக்கு இவ்ளோ பிரச்சனை ஏன் பிரச்சனை ஏன் பிரச்சனை அல்லாஹ் உங்களோட பேச விரும்பறான் அதான் பிரச்சனை ஏன் உங்களுக்கு பிரச்சனை ஏன் உங்களுக்கு நோய் ஏன் ஊட்ல இவ்ளோ பிரச்சனை அல்லாஹ் உங்களோட பேச விரும்பறான் எப்படி பேச விரும்பறான் பிரச்சனை இல்லாட்டி நீங்க தஹஜ்ஜத்ல எழும்புவீங்களா சஜ்தால உட்காருவீங்களா முழு உலகமும் தூக்கம் ரப்பல் ஆலமீன் முதல்வானம் என்னிடம் கேட்பவர்களுக்கு நான் கொடுக்க தயார் கேட்குறீர்களா நான் பாவத்தை மன்னிக்க தயார் இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனை புல் ஐசியூ உங்களுக்கு தூக்கமே வருகிறது இல்லை சுட்டீரன் எலும்புறீங்க சஜிதாவில் அழுது அழுது அல்லாவோட பேசுகிறீங்க அல்லாக்கு உங்களை நோவிக்கணுமா அல்லா உங் அல்லா அவனோட பேச வைக்கிறான் அல்லாக்கு உங்களோட பேசணும் நீங்கள் அவனோட பேசணும் அவங்களோட பேசணும் இதான் இறக்கம் இதான் அன்பு நான் கேட்குறவங்க நிறைய இரவுகளை கடந்திருப்பீங்க அற்புதமாக பாசமாக நிறைய இரவுகள் எல்லாமே இதை ஆணிட்டு சொல்லுங்கள் பாப்பா உங்கள் வாழ்க்கையில் மறக்க இயலாத இரவுகள் ரமதான்களுடைய சில இரவுகளாக இருக்கலாம் பெரும்பாலான மீன்களுக்கு நீங்கள் அழுதது ஏன் உங்களுக்கு தெரியாது உங்கள் கண்ணால் கண்ணீர் கொட்டிச்சு உங்கள் கல்பு துடிச்சிச்சு நீங்கள் காணாத ரப்பை நீங்கள் பார்க்க விரும்பி நீங்கள் உங்கள் ரப்பிட்டு எல்லாத்தையும் சொன்னீங்க அவன் உருவம் உங்களுக்கு தெரியாது உங்கள் கண் அதுக்கு தான் அழுந்துச்சு யா ரப் அந்த சஜிதாவில் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் நிறைய அழுதிங்க அந்த ரமதானுடைய இரவை விட சிறப்பான ஸ்வீட் மெமரி உங்களுக்கு காட்டி இயலுமா மோமீன்களுக்கு நான் கேட்கிறேன் காஃபீர்கள் எக்கச்சக்கமான இரவுகளை கழிக்கிறாங்க மோமீன்களுக்கு அந்த கொஞ்சின இரவு மாதிரி துடிச்சு துடிச்சு அல்லாட்ட சொன்ன இரவு மாறி ஏன் அழுக வந்துச்சு தெரியாம நிறைய அழுந்து கொட்டின அந்த இரவு மாறி நான் இன்னும் கொஞ்சம் சஜிதால இருக்கணுமே ஃபீல் பண்ற அந்த இரவு மாறி அந்த மாதிரி இரவுகள் நீங்க சில மாதங்கள்ல எவ்வளவு தூங்கினாலும் அவ்வளோ இன்பமா அடைஞ்சிருக்க மாட்டீங்க நான் சொல்றது உண்மையா நான் சொல்றது உண்மை அல்லாவுடைய இந்தியார்களே அல்லா உங்களை கூப்பிடுறான் பேசுறதுக்கு அல்ல உங்களை விரும்புறான் வாங்க அடியார்கள் என்னோட பேஷன் கூப்பிடுறான் பேசணும்ன்ற ஒரு பிரச்சனை உங்க தலையில வைக்கணும் ரசூல்லாவுடைய அல்லாஹ் கோபமா மிராஜிக்கு இவ்வளவு வேகமா எடுத்த அல்லா இஜரத் அவ்வளவு ஸ்லோவா அனுப்பினானே கோபமா ஏன் அவ்வளவு கோபமா ஒன்பது நாள் தானே தனி மக்கள் மதினாவுக்கு ரசூல்லா போனது வேற ரூட்ல அல்லாஹ் கோபமா இப்ராஹிம் நபியோட அல்லா கோபமா எடுத்து குழந்தைய வெட்டுங்க கோபமா உங்க பொண்டாட்டியும் பிள்ளையும் விட்டுட்டு போங்க கோபமா வல்லாகி இல்லை அல்லாடை இறக்கத்தை காட்டணும் அண்டா எல்லாம் உங்களுக்கு உதவி செய்யணும் பிரச்சனையை தந்த பொருள் உலகமே கைவிட்ட நேரம் ரப்பூலால நேரடி உதவி காண்ட உடனே உங்களாலையும் என்னாலும் தாங்க முடியாது யார் இன்னொரு படி மேல காலை வைப்பீங்க நான் உன்னை நெருங்கி விட்டேன் ஃபர்ஸ்ட் பிரச்சனை சின்னது வல்லாகி அடுத்த பிரச்சனை பெருசு உங்கள்ட்ட கேட்குறேன் இப்ராஹிம் நபிக்கு கொடுத்தது ஃபர்ஸ்டுக்கு நெருப்புல போறதா குழந்தையா இருக்கிறதா எது நெருப்புல ஷுவரா இல்ல மஷ அல்லா நெருப்புல போறது இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் உங்களை ஒரு பேச்சுக்கு நெருப்புல போடணும் ஒன்று நீங்க நெருப்புல விழுந்து செத்து போங்க இல்லைன்னா குழந்தைய தாங்க குழந்தை அருங்க ரெண்டு என்ன உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தந்தா நெருப்பில் ஒழுங்க செத்து போங்க ஒரு பேச்சுக்கு கட்டாயம் செஞ்சாகும் இல்ல குழந்தை இப்படி ரெண்டு தந்தால் என்ன செய்வீங்க நெருப்புல உழுவிங்க குழந்தை இருக்கிற யாராவது இருக்கீங்களா உண்மையா புத்திசாலியா இருந்தா என்ன செய்யணும் புத்திசாலி இருந்தா குழந்தைய கொடுத்தா இன்னொரு பெத்தெடுக்கலாம் நெருப்புல பெற இயலாது அப்படிப்பட்ட புத்திசாலி இந்த உலகத்துக்கு தேவையில்லை ஓவர் ஒரு மனுஷனுக்குள்ள அன்பு அதை தாண்டி போகும் அன்பு அதை தாண்டி போகும் நல்லா புரிஞ்சுக்கோங்க அந்த இடத்துல ஒரு மனுஷன் என்ன முடிவு எடுப்பான் ஏன் புள்ளே நான் இருக்கிறதா நோ நான் நெருப்புல பாரு நீ வாழு ராஜா அதான் ஒரு வாப்பா அதான் ஒரு உண்மை ஃபர்ஸ்ட் கல்லா கொடுத்தது நெருப்புல ரெண்டாவது கொடுத்தது அதை விட கொஞ்சம் கஷ்டம் பொண்டாட்டியும் புள்ளையும் விட்டுட்டு போகணும் பின்னாடி திரும்ப கூடாது போகணும் யார யார போகணும் நான் பார்த்துக்கொள்வேன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து ஃபைனல் அல்ல சொன்னேன் எல்லாம் முடிஞ்சாச்சா இப்ப ஆருங்க கொண்டு போய் அறுக்கணும் அல்ல என்ன செய்யறான்

ஊசலாடும் நீங்க கண்ணால பார்க்கணும் ரசூலா கையில கொண்டு போய் குழந்தைய கொடுத்தாங்க அவர் வச்ச பேர்ல இப்ராஹிம் அவர் வச்ச பேர்ல இப்ராஹி நபி அபிமாரி வரணும் அவ்வளவு இறக்கமா வச்ச பேர் குழந்தை மூச்சு திணறது ஒன்னரை வயசு பதினெட்டு மாசம் இப்ராஹிம் ரசூலோட கண்ணால கண்ணீர் கண்ணீர்லாம் நீங்க நீங்க குழந்தை கையில எடுத்துட்டான் அல்லா ரூஹ எடுத்துட்டான் ரசோலை ஜனாசா வச்சுட்டு பயன் நிகழ்த்தினாங்க மக்கள் தப்பா பேசினாங்க சூரியகரன் என்ன சொன்னாங்க உங்க மகன் மரணத்துக்கு தான் இது ரசுலா சொன்னாங்க இல்ல யார் இதை காண்றீங்களோ ரசூல் அல்லாவோட கோயிச்சாங்களா அவங்க தர்மம் பண்ணட்டும் அவங்க தொலட்டும் அவங்க பிரார்த்தனை ஈடுபட்டு எவ்வளவு நேசம் இருக்கும் ஜனாசாவை கையில் வச்சுட்டு பயான் பண்ணுறதுக்கு சுபானந்தம் நாங்கள்லாம் பேசுவோம் செய்வோமா அவன் ஏதாவது பேசுனா ஜனாசா அல்லாஹ் வாக்குபா அல்லாஹ் வாக்குபா அல்லாஹ் வாக்குபா அல்லா கூட என்லையாருலே மதீனாவில் வேற எந்த யூனிவர்சிட்டியும் இல்லை இந்த குருவான் கல்பில் இறங்கிச்சு அதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இதை ஓதுறதுக்கு ஒரு முறை இருக்குது படிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது விளங்குறதுக்கு ஒரு முறை இருக்குது இதை விட்டு போட்டு நாங்க இல்லையே இல்லை ஒரு மாமியனுடைய கல்வளை இது இறங்கி நான் டோட்டலா ஒரு காஃபி அவன் கிட்ட வைக்கிற சொல்ல நான் ஆச்சரியப்படுகிறேன் ஆச்சரியப்படுகிறேன் அல்லாஹ் உங்களுக்கு எப்படி படித்து தந்து எனக்கு இவ்வளவு மாறிட்டீங்க டோட்டல் ஒரு மாமின் அவன் அசையவே மாட்டான் ரப்பு ஒவ்வொரு படி படியாக அவனுக்கு பிரச்சனை கூடும் அவன் படிப்படியா அல்ல அவன் இறங்குவான் ஒரு போதும் இந்த பிரச்சனை எனக்கு ஒரே ஒரு இடத்தை காட்டுங்க மோமீன்கள் எல்லாம் அந்த ரங்கத்தில் விட்டான்ண்டு சில வேலை உங்க பிள்ளைகள் உங்களையே மாத்தலாம் உங்களுக்கு துரோகம் செய்யலாம் உங்க பொண்டாட்டி மலை நான் செய்வாங்க சொல்ல செய்யலாம் உங்க குடும்பத்தால் செய்யலாம் உங்க நண்பர்கள் செய்யலாம் ரப்புல் ஐசத் வரலாறு எங்கேயும் நீங்க பார்க்க மாட்டீங்க அல்லா மோமீன்கள் அந்த ரங்கத்தில் விட்டண்டு வல்லாய் எல்லாம் ஒரு போதும் எங்க துவாக்களை வீணாக்க மாட்டான் எங்களை ஒரு நாள் கைவிட மாட்டான் மோமீன்களே மாமீன்களை அல்லாவுடைய நல்லடியார்களே ரப்பு என்னை நேசித்தால் எனக்கு பிரச்சனை தருவான் ஆனால் அவன் என்னை கைவிட மாட்டான் என் ரப்பு ஒரு நாளும் கைவிட மாட்டான் எனக்கு அவன் பிரச்சனையை தந்தது என்னோடு அவன் பேச விரும்பினான் நான் அவனோடு பேச விரும்புகிறேன் சஜிதாவில் அவனோட கொஞ்சம் விரும்புகிறேன் அந்த இரவுல அவன் என்னை அழைக்கிறான் பேசுவதற்கு அல்ல என்ன கேட்கிறான் அழகான மனைவி அற்புதமான பெட் இந்த நேரத்தில் ஒரு படுக்கையில் ஒரு மனிதன் எழுந்தால் தலையே வலிக்கும் அந்த நேரத்தில் சஹாபாக்கள் அவர்களுக்கு கொடுக்க உணர்வு வேற எந்த ட்ரெய்னிங்கும் இல்லை ஒவ்வொரு வீடுகளிலும் தகஜத்துக்கு அவர்கள் எழும்புகிறார்கள் எப்படி தலைவலி அரவணைக்கும் நைட்ல எலும்புரண்டா அவ்வளவு கஷ்டம் அதுவும் அன்பான மனைவியோட அரவணைப்போட தூங்குற நேரம் ஒரு மனிதன் எழும்புறான் அவனுடைய கல்வி மனைவியை தாண்டி அல்லாவுக்கு அவன் பறி கொடுத்து விட்டான் அல்லாவுக்கு கொடுத்து விட்டான் யார் நீ முதல் வானத்துக்கு வந்தால் நான் எப்படி தூங்குவதையா அல்லா

உங்க பக்கத்துல எதிரி ஒவ்வொரு நாள் உங்களை பாக்குறான்டா சொல்ல மாட்டீங்களா இன்னும் அதுவும் அவன் உங்களுக்கு பகிரங்க எதிரி அதுவா உங்களை தூங்க ஓடுவான் தூங்கப்பா அவன் ஓடிட்டு இருக்கான் ஓடுறவன் சும்மா வாயிருப்பான் அதையெல்லாம் தாண்டி உங்க கல்பு அல்லாவுக்கு பறிப்போனா யார் நீ முதல் வானத்துக்கு வந்து என்னிடம் மன்னிப்பு கேட்பவன் யார் என்று கேட்டா நான் ஓடி வருகிறேன் யா அல்லா நான் ஓடி வருகிறேன் யா அல்லா அல்லாஹுடைய நல்லடியாரில் ஆனா ஒன்று மட்டும் ரப்புல ஆலமீனுக்கு எதுவும் செய்ய தயார் நான் உண்மையானவோ மீன் நீங்க உண்மையானவோம் என்றா அல்லா உச்சக்கட்ட பிரச்சனையை தருவான் நீங்களும் நானும் ரெடி என்றா அல்லா சோர்க்கத்தை திறந்து வச்சிருக்கிறேன் அல்லாவுடைய நல்லடியாரில் பயப்படாதீங்க பிரச்சனைகளுக்கு